வணக்கம். NMMS 2024 கேட்கப்பட்ட கேள்விகள் நமக்கு TNPSCயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் கொடுத்துருக்குறோம். 146. பிற்கால சோழர்களின் காலமான 11ஆம் நூற்றாண்டில் ஒரு பௌத்தரால் இயற்றப்பட்ட இலக்கண நூல். சோழர்கள் காலத்தில் பௌத்த சமயமும் செழிப்புற்று இருந்திருக்குது. ஒரு பௌத்தரால் இயற்றப்பட்ட அந்த இலக்கண நூல் என்ன அப்படின்னா வீர சோழியம். 147. பாமினி அரசுடன் தொடர்பில்லாத இடத்தை தேர்ந்தெடுக்கவும். இது சிருங்கேரி பாமினி அரசோட தொடர்பு இல்லாதது. அகமது நகர், வாராங்கல், குல்பர்கா இதெல்லாம் பாமினி அரசோட தொடர்புடையது. மொத்தம் பாமினி அரசுகள் வந்து 5 இருக்குது. சிருங்கேரி அதில் இல்லை. 152. முகலாய பேரரசர் ஜஹாங்கீரிடம் இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெறுவதில் வெற்றி கண்டவர் சர் தாமஸ் ரோ. அவர் தான் வந்து இந்தியாவுக்கு வந்து ஜஹாங்கீர் கிட்ட வணிக உரிமையை பெற்றார். ஸோ இந்த கேள்வி அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. சர் தாமஸ் ரோ யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வந்து அந்த வணிக உரிமையை பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஜஹாங்கீர். 153. அக்பரின் ஆட்சியை பற்றி அறிந்து கொள்ள உதவும் நூல்களுள் மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படும் நூல் தபகத் இ அக்பரி. தகபத் இ அக்பரி. இது ஐனி அக்பரின்னு ஒன்று இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. தபகத் இ அக்பரி. 154. ஹுமாயூன் டேஸ் என்ற பாரசீக மன்னனின் உதவியுடன் 1555 டெல்லியை மீண்டும் கைப்பற்றுவதில் வெற்றி பெற்றார். ஷா தாமஸ் அவரோட உதவியோடு தான் அந்த 1555 டெல்லியை மீண்டும் கைப்பற்றினார். 157. டேஸ் ராஜஸ்தானின் நகரை நோக்கிய வண்ணம் எளிதில் ஏற முடியாத மலைப்பாறையின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஜோத்பூர் மாளிகை வந்து அப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜோத்பூர் மாளிகை. 158. வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலான பிரம்மசூத்திரத்திற்கு உரை எழுதியவர். பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதியவர் ஆதிசங்கரர். 159. தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. 160. புவியின் உள் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க வெப்பமானது ஒவ்வொரு 32 மீட்டருக்கும் 1 செல்சியஸ் வீதம் உயர்ந்து வெப்பத்துடன் அழுத்தமும் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புவியினுடைய உள்ள ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம குழி நோண்டிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா வெப்பமானது ஒவ்வொரு 32 மீட்டருக்கும் 1 செல்சியஸ் வீதம் வெப்பம் உயரும், அழுத்தமும் உயரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அழுத்தம் அதிகரிக்கும். 162. ஆறு தோன்றும் இடத்திலிருந்து முகத்துவாரம் வரை ஏற்படுத்தும் நிலத்தோற்றங்களின் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்கவும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீர்வீழ்ச்சி, அப்புறம் குதிரை குழம்பு ஏரி, அப்புறம் ஆற்று வளைவு, வெள்ளச்சமவெளி, கடைசியாக டெல்டா. நீர்வீழ்ச்சி, குதிரை குழம்பு ஏரி, ஆற்று வளைவு, வெள்ளச்சமவெளி, டெல்டா. இதுதான் அதனுடைய ஆறுனுடைய வரிசை. பாருங்கள், இணைந்த நகரம் அப்படின்னா குர்கான். குர்கான் வந்து இணைந்த நகரம். மிகப்பெரிய நகரம் வந்து கேண்டன். மிகப்பெரிய நகரம் கேண்டன். பொலிவுறு நகரம் சோலாப்பூர். பொலிவுறு நகரம் சோலாப்பூர். மீப்பெரு நகர் வதோதரா. மீப்பெரு நகர் வதோதரா. 165. மயானி பறவைகள் சரணாலயம் மற்றும் கன்ஹா தேசிய பூங்கா ஆகியவை அமைந்துள்ள மாநிலங்கள் முறையே. மயானி பறவைகள் சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், தென் அமெரிக்க கண்டத்தில் அமைந்துள்ள மிகச்சிறிய நாடு சூரினாம்.
இதுதான் வந்து தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய நாடு சுரினாம். தீ விபத்தின் போது தீயணைப்புத் துறையை தொடர்பு கொள்ள வேண்டிய உதவி எண் 101. கீழ்கண்டவற்றில் எது சம அளவு சூரிய வெளிச்சம் உள்ள இடங்களை இணைக்கும் கோடு ஆகும்? சம அளவு சூரிய வெளிச்சம் இருக்கக்கூடிய அந்த இடங்களை இணைக்கக்கூடியதுக்கு பேர் வந்து ஐசோகெல். அந்த கோடுக்கு பேர் ஐசோகெல். டேஸ் ஆவியாதல் விகிதம் அதிகரிக்கிறது. காற்றின் வேகம் அதிகரிக்கும் பொழுது ஆவியாதல் விகிதம் அதிகரிக்கிறது. கூட்டுத்துறை தொழிலகங்களுக்கு எடுத்துக்காட்டு, கூட்டுத்துறை தொழிலகங்களுக்கு எடுத்துக்காட்டு இந்தியன் சிந்தட்டிக் ரப்பர் நிறுவனம் வந்து ஒரு கூட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை இல்லை கூட்டுத்துறை, அது பார்த்துக்கோங்க. ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை. ஒரு பொருளின் மதிப்பு 1200 மற்றும் அதன் மீது விதிக்கப்படும் GST 12% எனில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் GSTயிலிருந்து பெறும் தொகை முறையே. அப்படியே பாதி, மத்திய அரசு பாதி, மாநில அரசு பாதி எடுத்துக்கோ, 72 72 ரூபா. சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் என்று கூறியவர் பேராசிரியர் லாஸ்கி. ஒவ்வொரு வருடமும் இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் கொண்டாடப்படும் மாதம் ஜனவரி மாதம். தவறான விளம்பரத்திற்காக மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ஒரு உற்பத்தியாளருக்கு அபராதமாக டேஸ் கமா டேஸ் விதிக்கலாம். 10 லட்சம் வரைக்கும் விதிக்கலாம். 2 வருடங்கள் சிறை தண்டனை கூட கொடுக்கலாம்.